ஃபெஸ்ட் 2026 இந்த தொடக்க விழா நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் எனக்கு அதிகம். இருந்தாலும் ஒரு சில பணிகள் காரணமாக நாளை மத்திய அமைச்சர் இங்கே வருகை தர இருக்கின்றார்கள். அடுத்து நம்முடைய மாண்பு பாரத துணை குடியரசுத் தலைவர்கள் வருகை தர இருக்கின்றார்கள். ஆனால் அந்த பணிகளுக்காக இங்கே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இந்த விழாவில் கலந்து கொள்ள அங்கே வர இயலவில்லை. இருப்பினும் உங்களோடு இந்த காணொலி காட்சி மூலமாக உரையாற்றுவது மிகுந்த மகிழ்ச்சி. இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற என்னுடைய அன்புக்குரிய மாண்பு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களே, அங்கே வருகை தந்து இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மரியாதைக்குரிய மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர் அவர்களே மற்றும் மாண்புமிகு சட்டப்பேரவை துணைத் தலைவர் அவர்களே, மரியாதைக்குரிய இந்த மாஹே மகோத்சவ விழா, மாஹே ஃபெஸ்டிவல், இந்த விழாவில் கலந்து கொள்ளும் பொழுது நான் முன்பு இந்த மாஹே மகோத்சவ விழாவில் கலந்து நேரில் வந்து கலந்து கொண்ட அந்த நிகழ்ச்சி இன்றும் எனக்கு நல்ல நினைவில் இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் திரு வல்சராஜ் அவர்களோடு அந்த விழாவினை அங்கே தொடங்கி வைத்திருந்தோம். அந்த விழா நான் அடிக்கடி நினைச்சு பார்ப்பது உண்டு. ஒரு அழகிய விழாவாக, எல்லோரும் பாராட்டுகின்ற ஒரு விழாவாக, எல்லோரும் கண்டுகளிக்கிற ஒரு விழாவாக அங்கே நடந்தது. விழாவில் கலந்து கொண்டு ஊர்வலமாக செல்லுகின்ற அந்த அழகான ஒரு நிகழ்ச்சி எப்பொழுதும் என் கண்முன் இருந்து கொண்டிருக்கும். அடுத்து கலை நிகழ்ச்சிகள் நடத்திய விதம் என்பதும் பாராட்டுக்குரிய ஒன்றாக இருக்கும். எப்பொழுதும் எல்லோராலும் பாராட்டுகின்ற ஒன்றாக இருந்தது. அப்படி இந்த விழா அன்று தொடங்கப்பட்டு மாஹே மகோத்சவம் என்ற நிலையில் சிறந்த முறையில் தொடங்கப்பட்டு தொடர்ச்சியாக இப்பொழுது அந்த விழா நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த விழாவின் மூலமாக நாம் மாஹேவினுடைய அழகினை அனைவரும் கண்டுகளிக்கின்ற ஒரு வாய்ப்பு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. மாஹே ஒரு அழகிய ஒரு சிறிய இடமாக இருந்தாலும் ஒரு அழகான இடம், சுற்றுலா பயணிகளை கவர்கின்ற ஒரு இடம், ஒரு இயற்கை அழகு நிறைந்த பசுமையான ஒரு இடம். ஆறுகள் ஓடுகின்ற அந்த அழகு, அங்கே படகில் சென்று மீனவர் சமுதாய மக்கள் மீன்பிடிக்க செல்வது போன்ற ஒரு அந்த கடலோர அந்த மாஹே பகுதியை பார்க்கும் பொழுது எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். அப்படிப்பட்ட மாஹே பகுதியில் நம்முடைய புதுச்சேரி மாநிலம் ஒரு பெரிய வளர்ச்சியை கொண்டு வர வேண்டும் என்று எண்ணி பல திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றது. சுற்றுலாவை மேம்படுத்துவதற்கு எத்தனையோ திட்டங்கள் இப்பொழுது செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. தொடங்கிய பல திட்டங்கள் இப்பொழுது நிறைவடைகின்ற நிலை இருக்கின்றது. நம்முடைய புதுச்சேரி மாநிலம் எல்லாவற்றிலும் சிறந்து விளங்க வேண்டும், புதுச்சேரி சேர்ந்த எல்லா பகுதியிலும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்ற எண்ணத்தோடு நம்முடைய அரசானது பல திட்டங்களை கொண்டு வந்து செயலாற்றி வருகின்றது. மாஹே பகுதியினுடைய வளர்ச்சியை பார்க்கும் பொழுது நாம் அங்கே இப்பொழுது ஒரு புதிய நர்சிங் காலேஜ், அதாவது செவிலியர் மருத்துவ கல்லூரி, செவிலியர் கல்லூரி ஒன்றை நாம் தொடங்கியிருக்கின்றோம். மருத்துவமனையை நல்ல நிலையில் கொண்டு வருவதற்கு நடவடிக்கை அரசு எடுத்திருக்கின்றது. நல்ல மருத்துவ வசதியை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இப்பொழுது புதிதாக வள்ளூர் பகுதியில் ஒரு மருத்துவமனை கட்டுவதற்குரிய அடிக்கல் நாட்டப்பட இருக்கின்றது. மாஹேயுடைய உள்கட்டமைப்பு, நம்முடைய பொதுப்பணித்துறை மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் சொன்னது மாதிரி உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கு கோடிக்கணக்கான ரூபாய் இப்பொழுது அங்கே திட்டமிடப்பட்டிருக்கின்றது, செலவு இடப்பட இருக்கின்றது. விரைவில் அந்த மீன்பிடி துறைமுகம், ஃபிஷிங் ஹார்பர் விரைவிலே முடியும் என்ற நம்பிக்கை இருக்கின்ற, அதற்கான நிதி அங்கே ஒதுக்கி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நம்முடைய மாஹே பகுதியில் உள்ள மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்ற எண்ணம் அரசுக்கு எப்பொழுதும் உண்டு. நம்முடைய புதுச்சேரி மாநிலம் எல்லா நிலையிலும் சிறந்து விளங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அரசானது மத்திய அரசுடைய உதவியோடு நிதியோடு பல திட்டங்களை இப்பொழுது செயல்படுத்தி கொண்டிருக்கின்றது. நம்முடைய புதுச்சேரி மாநிலம் சிறந்த மாநிலமாக திகழ்ந்து கொண்டு இருக்கின்றது என்பதை கூறிக்கொண்டு நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மாஹே பகுதியினுடைய வளர்ச்சி இந்த விழாவின் மூலமாக மேலும் பலருக்கு தெரிகின்ற நிலையை உணர்த்தும். பக்கத்தில் உள்ள கேரள மாநில மக்கள் அனைவரும் நம்முடைய மாஹே பகுதிக்கு வந்து இந்த விழாவில் கலந்து கொண்டு இந்த விழாவை கண்டு ரசித்து செல்வதை காணும் பொழுது நம்முடைய மாஹே பகுதி சிறந்து விளங்குகின்ற ஒரு பகுதியாக புதுச்சேரி இருக்கும் என்பதை என்னால் உணர முடிகின்றது. நேரில் வர இயலவில்லை என்று சொன்னாலும் நாங்கள் இங்கே இருந்து இந்த விழாவை தொடங்குவது என்பது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது. விரைவில் நம்முடைய சுகாதாரத்துறையின் மூலமாக மருத்துவமனைக்கான ஒரு அடிக்கல் நாட்டுகின்ற விழாவிற்கு அங்கே வருகை தர இருக்கின்றோம். நிச்சயமாக உங்கள் அனைவரும் அங்கே சந்திக்கும் பொழுது இந்த விழாவை பற்றிய ஒரு செய்திகளை நாங்கள் தெரிந்து கொள்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கும். இந்த விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்தினை கூறி மாஹே மக்கள் அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டின் வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். மிகுந்த மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
Dignitaries, please move forward. വേദിയുടെ താഴെ ഇരിക്കുന്ന എല്ലാവരും തന്നെ കുറച്ച് മുന്നോട്ട് നീങ്ങി നിൽക്കുക. വേദിയിൽ നമ്മുടെ ബഹുമാന്യനായ chief Rangasamy, along with everyone, to do the inaugural ceremony of Mahi Reverie 2026, everyone.
இன்னும் 100, இன்னும் ஷோ, லேசர் ஷோ ஸ்டார்ட் ஆகும். ஷோ காட்டுங்க. ஆரம்பிச்சு.